Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி வாழைப்பழம் வச்சு பஞ்சு போல் சாஃப்டான இனிப்பு போண்டா செய்ய போகிறோம். இது செய்யறதுக்கு மூணு கனிஞ்ச வாழைப்பழம் எடுத்திருக்கேன். சாதாரணமாக பழம் வந்து ரொம்ப கனிஞ்சு போயிடுச்சுன்னா சாப்பிட மாட்டோம், தூக்கி போட்டுருவோம் ஆட்டுக்கு மாட்டுக்கு. ஆனால் அதை வச்சு நம்ம போண்டா செஞ்சோம்னா நல்லா பஞ்சு போல் நமக்கு போண்டா கிடைக்கும். இப்போ இந்த பழத்தை தோலை உரிச்சிட்டு ஒரு மிக்சி கப்பில் போட்டுக்கலாம். அடுத்து இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு rava சேர்த்துக்கலாம். ஒயிட் sugar ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகருக்கு பதிலாக நாட்டு சக்கரை வெல்லம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அடுத்து பால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு இந்த மிக்சி கப்பில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஸ்பூனால் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் maida மாவு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். maida மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு சேர்க்கணுன்னு விருப்பம் இருந்தால் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். உப்பு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துட்டு ஏலக்காய் பொடி ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இட்லி சோடா ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவு ரொம்ப தளர்வாக இருக்குது, அப்போந்தான் ஊற்ற முடியும். அதனால் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு maida மாவை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ மாவு நல்லா திக்காக இருக்குது, போண்டா கிள்ளி போடுற பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இருப்பு சட்டியில் எண்ணெயை ஊற்றி ஸ்டவ்வில் வச்சிடலாம்.
இப்போ எண்ணெய் சரியான சூட்டில் இருக்குது. இப்போ மாவை கொஞ்சம் கையில் எடுத்து சின்ன சின்ன போண்டாவாக கிள்ளி போட்டுக்கலாம். இந்த வாழைப்பழ போண்டா போட்டதுமே நல்லா வெந்து வந்துடும். அதனால் மாவை கிள்ளி போட்டதும் ஃப்ளேமை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். ஒரு பக்கம் இப்போ வெந்துடுச்சு, திருப்பி விட்டுடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக வெந்ததும் எடுத்துடலாம். போட்ட உடனே வந்துடும். இப்போ போண்டா நல்லா வெந்துடுச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அடுத்து இதே மாதிரி கொஞ்சம் மாவு எடுத்து சின்ன சின்ன போண்டாவாக கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ இதுவும் ஒரு பக்கம் வெந்துடுச்சு, திருப்பி விட்டுடலாம். இப்போ இதுவும் நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நினச்சதுமே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம இதை செஞ்சிட முடியும். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா மாவையும் நம்ம போண்டா கிள்ளி போட்டுக்கலாம். இதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.